Government mulls country wide restriction என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. On private tuition by schools teachers என்பதாக அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே அரசாங்கம் நாடு முழுவதும் ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கப் போகிறது. அதாவது பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தனியார் வகுப்புகளை நடத்துகின்ற விடயம் தொடர்பில் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் அந்த விடயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதற்கான முக்கியமான ஒரு நடவடிக்கை இருக்கிறது. தவணை பரீட்சை வினாத்தாள்கள் கசியவிடப்படுகின்ற சம்பவம் அதிகரித்து வரும் நிலையில் அதற்கான தீர்வாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட போவதாக இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகை தொடர்பான பிரதான தலைப்பு வெளியாக இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. தரம் பதினொன்று தவணை பரீட்சை வினாத்தாள் கசிவு விசாரணைக்கு ஐவரடங்கிய குழு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே வடமத்திய மாகாணத்தில் தரம் பதினொன்று தவணை பரீட்சை வினாத்தாள்கள் மூன்று தேர்வுக்கு முன்னதாகவே கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ள ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண கல்வி செயலாளரின் உத்தரவின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வினாத்தாள் கசிவு தொடர்பாக சிறப்பு தணிக்கை தணிக்கையை தொடங்க மாகாண கல்வி செயலாளர் சிறிமேவன் தர்மசேன அறிவுறுத்தியிருக்கின்றார். எனவே இதற்கிடையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வடமத்திய மாகாண தரம் பதினொன்றுக்கான பரீட்சையை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தற்போது அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை கிடைத்த தகவலின்படி தவணை பரீட்சைக்கான sinhala இலக்கியம், அறிவியல் மற்றும் ஆங்கில வினாத்தாள்கள் கசியவிடப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவும் விசாரணைகள் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயம் என்பது முக்கியமான செய்தி. எனவே இவ்வாறு பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தனியார் வகுப்புகள் நடத்துகின்ற போது பாடசாலையில் தவணை பரீட்சைக்கான அந்த விடயங்கள் வினாத்தாள்கள் கசியவிடப்படுகின்ற அந்த நடவடிக்கை அதிகரித்து வருகிறது. எனவே இந்த தனியார் வகுப்புகளை நடத்துகின்ற பாடசாலையில் கற்பித்துக் கொடுக்கின்ற ஆசிரியர்கள் தொடர்பான விடயத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை இப்போது கல்வி அமைச்சு உணர்ந்து அதற்கான திட்டங்களை வகுத்து வருகிறது. ஏற்கனவே இந்த தனியார் வகுப்புகள் நடத்துவதற்கு பாடசாலை ஆசிரியர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அது பிரதமர் தலைமையில் ஒரு முடிவெடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கைகள் நாடு முழுவதும் அமல்படுத்துவதற்கான சுற்றுமா ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் அது மேல் மாகாணத்தில் மாத்திரம் அந்த விடயம் ரத்து செய்யப்பட்டதான ஒரு சர்ச்சைக்குரிய விடயம் வெளியானது. இந்த நிலையில் தான் இப்போது மீண்டும் இந்த பிரச்சனை உருவாக இப்போது மீண்டும் அது தொடர்பாக அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியிருப்பதாக அந்த செய்தியும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.